பறவைகள் எப்போதுமே ஏன் வி வடிவில் பறக்கிறது தெரியுமா? நீங்க இதை யோசித்து இருக்கவே மாட்டீங்க. நீங்கள் வானத்தில் பறவைகள் எப்போதுமே வி வடிவில் சீறி பாய்ந்து செல்வதை பார்க்கலாம். இயற்கையின் வசீகரமான காட்சிகளில் இதுவும் ஒன்று. பார்ப்பதற்கு அழகாக இருக்கும் அதே நேரம் பறவைகள் காரணம் இல்லாமல் இதுபோல பறப்பது இல்லை. இதற்கு பிறகு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது. இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். கூட்டமாக பறக்கும் எந்தவொரு பறவையாக இருந்தாலும் அவை பெரும்பாலும் இந்த வி வடிவ அமைப்பில் தான் பறக்கும். அதிலும் குறிப்பாக நீண்ட தூரம் பயணிக்கும் போது இப்படித்தான் பறக்கும். பறவைகள் இதுபோல பறப்பது வெறும் அழகு மட்டும் இல்லை. அதற்கு பின்னால் ஒரு முக்கியமான அறிவியலும் இருக்கவே செய்கிறது. அதில் நீண்ட தூரம் பறக்கும் போது இப்படி வி வடிவில் பறப்பது ஆற்றலை சேமிக்க உதவுகிறது என்பதை கண்டறிந்தனர். முன்னால் உள்ள பறவை காற்றின் எதிர்ப்பை அதிகமாக எதிர்கொள்கிறது. அதே நேரத்தில் அதன் பின்னால் உள்ள பறவைகளுக்கு இது எளிதாகிறது. அதாவது முன்னால் இருக்கும் பறவையின் இறக்கைகளால் உருவாகும் சுழல் காற்றின் மேல்நோக்கிய இழுவிசையில் பக்கவாட்டில் வரும் பறவைகள் ஈஸியாக பறக்க முடிகிறது. இது நல்ல ஐடியா. இந்த மேல்நோக்கிய இழுவிசை இருப்பதால் பின்னால் உள்ள பறவைகள் குறைவான சக்தியைச் செலவழித்தாலே உயரத்தில் பறக்க முடிகிறது. அதிலும் நார்தன் பால்ட் ஐபஸ் போன்ற பறவைகள் இந்த ஏரோடைனமிக் நன்மைகளை இன்னும் மேம்படுத்த தங்கள் இறக்கைகளின் அசைவுகளை கூட ஒருங்கிணைப்பது கண்டறியப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பறவையும் தனக்கு முன்னால் உள்ள பறவையுடன் சிங்க் ஆகும் வகையில் இறக்கைகளை அடித்து ஈஸியாக பறக்கின்றன. அதே நேரம் இந்த வி வடிவத்தின் முன்னால் இருப்பது கடினமான வேலை. எந்த பறவை அங்கு பறக்கும்? ஒரு டீமை போல பறவைகள் இந்த பொறுப்பை மாற்றிக் கொள்கின்றன. முன்னால் இருக்கும் பறவை சோர்வடையும் போது அது பின்வாங்குகிறது. மற்றொரு பறவை முன்னால் சென்றுவிடும். இந்த கூட்டு முயற்சி காரணமாக ஒரு பறவை தனியாக பறப்பதை விட குழுவாக அதிக தூரம் பறக்க முடிகிறது. விபத்துகளையும் தவிர்க்கும். மேலும் இத்தோடு வி வடிவத்தில் பறப்பது பறவைகள் ஒன்றுக்கொன்று பார்த்து கொள்ளவும் உதவுகிறது. குறிப்பாக இனப்பெருக்க காலத்தில் பறவை கூட்டங்கள் பல ஆயிரம் கி.மீ தூரம் பயணம் செய்யும் போது இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். வி வடிவம் ஒவ்வொரு பறவையும் அதன் அருகிலுள்ள பறவையை பார்த்து கொள்ளவும் ஒன்றுடன் ஒன்று மோதுவதையும் தவிர்க்க உதவுகிறது. பறவைகள் பறப்பதை அடிப்படையாக வைத்த விமானத்தில் பல பாகங்கள் உருவாக்கப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது.